அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் மிகுந்த புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் 3, அயோத்தி பருவம், காலம் 7, இறந்த காலம். கணவனுக்கு தன்னுடைய முழுமையான அன்பினை கொடுத்து அவனிடம் இருந்து அன்பினை பெற்றுக்கொள்ள இயலாத கொடியவளாகவும், மகனுக்கும் தன்னுடைய முழுமையான அன்பினை கொடுத்து அவனுடனே வனத்துக்கு செல்லாத கொடியவளாகவும் தான் இருந்ததை கோசலை வெளிப்படுத்துதல். பாடல் எண் 678. ஆரம்ப நாள் முதல் யான் ஆகூழும் இல்லாதாள், நீரை கொள் சுனை போல் உம் நேசமுறக் கல்லாதாள், வீரத்தின் மகனுடனும் விரும்பி வனம் செல்லாதாள், கோரமிதன் காரணம் யான் கொடியள் எனும் பொல்லாதாள். இதுவே 678வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். ஆரம்ப நாள் முதல் யான் ஆகோளும் இல்லாதாள் என்ற முதல் வரிக்கான விளக்கம். மன்னவரே, நமக்கு திருமணம் ஆகிய அந்த துவக்க நாட்களில் இருந்தே மன்னராகிய உம்முடைய பல்வேறு பணிகளின் காரணத்தால் உமக்கு அருகிலே யான் எப்போதும் இருக்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைக்கவில்லை. அதுபோலவே நீர் எப்போதும் என்னுடனே இருக்கக்கூடிய வரம் என்னும் அந்த பெரும் வாய்ப்பு எனக்கு கிடைக்கவில்லை. நீரை கொள் சுனை போல் உம் நேசம் உறக்கல்லாதாள். ஒரு சுனையானது, நீர் சுனையானது தன்னுள்ளே எப்போதும் நீரை தக்க வைத்துக் கொண்டிருப்பது போலவே உம்முடைய அன்பினை எனக்கு மட்டுமே உரியதாக வைத்து என்னுடைய அன்பை கொடுத்து அந்த அன்பின் மூலம் உம்முடைய முழு அன்பும் எனக்கு மட்டுமே உரிமையானதாக ஆக்கி என்னுள்ளே உம்மை தக்க வைத்துக் கொள்ளக்கூடிய அந்த திறமையையும் யான் கற்றுக்கொள்ளவில்லை. யான் அத்தகைய திறமையை அறியாதவளாய் இருந்து விட்டேன். வீரத்தின் மகனுடனும் விரும்பி வனம் செல்லாதாள். வீரத்தின் மகன், வீரத்தின் திருமகன் என்று குறிப்பிடும் வண்ணம் வீர மைந்தனாக திகழக்கூடிய நம்முடைய அருமை மகனாகிய ராமனுடன் அவன் சென்றிருக்கக்கூடிய வனத்தவ வாழ்க்கை வாழ்வதற்காக அந்த வனத்தவ வாழ்க்கையை விரும்பி ஏற்றுக்கொண்டு அவனுடனும் வனத்துக்கு செல்லாத ஒரு நிலை எனக்கு ஏற்பட்டு விட்டது. கோரம் இதன் காரணம் யான் கொடியள் எனும் பொல்லாதாள். இத்தகைய கோரம் என்னும் கொடூரத்திற்கான காரணம் என்னவென்றால், கணவனுக்கு முழுமையான அன்பினை கொடுத்து அவனுடைய அன்பை பெற்றுக்கொள்ள முடியாத ஒரு கொடியவளாகவும், பெற்றுக்கொள்ளாத ஒரு கொடியவளாகவும், அதை போலவே மகனுக்கும் முழுமையான அன்பினை கொடுத்து அவன் சென்றிருக்கக்கூடிய வனத்துக்கு அவனுடனே செல்லாத ஒரு கொடியவளாகவும் யான் இருந்து விட்டேன்.
அத்தகைய கொடியவள் என்னும் பொல்லாதவளாக யான் விளங்கியதே இத்தகைய துன்பங்கள் நேர்ந்ததற்கெல்லாம் காரணம் என்று அவள் தன்னை தாழ்த்தி தன்னுடைய கணவனையும் மகனையும் உயர்த்தி வைத்து அவள் பேசினாள். இதுவே 678வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 679வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.